நடிகர் அஜய் வாண்டையார் உட்பட 5 பேருக்கு சென்னைக்குள் நுழைய தடை. காவல்துறை அதிரடி நடவடிக்கை.
தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக பிரபல தமிழ் நடிகர் அஜய் வாண்டையார் உட்பட 5 பேருக்கு சென்னை மாநகர காவல் ஆணைய தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொது அமைதியை பாதுகாக்கும் நோக்கில் இந்த 5 நபர்களும் அடுத்த 6 மாதங்களுக்கு சென்னை மாநகர எல்லைக்குள் நுழையவோ தங்கவோ கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அஜய் வாண்டையார் மற்றும் அவரது கூட்டாளிகளான புனிதன், ஹரிஹரன், விஜய் மற்றும் விஜய் ஆகியோர் நீண்ட காலமாகவே பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருவதாக காவல்துறை தெரிவிக்கிறது. நில அபகரிப்பு, கொலை முயற்சி, மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்துதல் போன்ற பல வழக்குகளில் இவர்களின் பெயர் அடிபட்டுள்ளது. தொடர்ச்சியாக செய்யப்படும் இந்த குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கிற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளதால் இந்த அதிரடி நடவடிக்கையை காவல்துறை எடுத்துள்ளது. குற்றவியல் நடைமுறைச் சட்டம் 144(2) பிரிவின் கீழ் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் நபர்களை கட்டுப்படுத்த அதிகாரிகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது. இந்த உத்தரவின்படி தடை செய்யப்பட்டவர்கள் சென்னைக்குள் நுழையவோ தங்குவதற்கோ முற்றிலுமாக தடை விதிக்கப்படுகிறது. இந்த தடையை மீறினால் சட்டப்படி கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளது.
இந்த நடவடிக்கை பிரபலங்கள் மற்றும் செல்வாக்குள்ள நபர்கள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி குற்றச் செயல்களில் ஈடுபடுவதை தடுக்க ஒரு முக்கியமான எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது.